வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ Form 13 ரிவைஸ்டை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முதலாவதாக இந்த Form 13 எதுக்கு அப்படின்னா, ஒரு தொழிலாளி ஒன்றிற்கு மேற்பட்ட கம்பெனியில் வேலை செய்யும் பட்சத்தில் அவருடைய பழைய பிஎஃப் கணக்கை புது பிஎஃப் கணக்கோட கொண்டு வந்து சேர்க்கணும். அதுக்கான ஃபார்ம் தான் இது. நாம் இப்போ பார்க்க போகிறது, இன்கேஸ் தொழிலாளி இறந்துட்டாருன்னா அவருடைய ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்ட்டு தான். இந்த ஃபார்மில் கிளைம் ஐடி அப்படின்ட்டு டாப்பில் இருக்குது. அதை நம்ம ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு டூ அப்படின்ற அட்ரஸ்லேயும் நாம் எதுவும் ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு இருக்கிற பார்ட் ஏ பர்சனல் இன்ஃபர்மேஷன், இதில் முதலாவதாக இருக்கிற நேம் அப்படின்ற இடத்துல தொழிலாளியோடைய பெயரை எழுதணும். ஃபாதர்ஸ் ஆர் ஹஸ்பண்ட் நேம் அப்படின்ற இடத்துல தொழிலாளியோடைய அப்பா இல்லைன்னா அவருடைய கணவருடைய பேரை எழுதணும். மூன்றாவதாக இருக்கிற மொபைல் நம்பர் அப்படின்ற இடத்துல நாமினி யாரோ அவங்களுடைய மொபைல் நம்பரை எழுதணும். நாலாவதாக இருக்கிற இமெயில் ஐடி அப்படின்ற இடத்துல நாமினியோடைய இமெயில் ஐடியை எழுதணும். ஐந்தாவதாக இருக்கிற பேங்க் அக்கௌண்ட் நம்பர், அந்த இடத்துல நாமினியோடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரை எழுதணும். ஆறாவதாக இருக்கிற IFS code of bank branch, அதில் ஐந்தாவது காலத்தில் என்ன பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தீங்களோ அதற்கான ஐஎஃப்எஸ் கோடை தான் நம்ம எழுதணும். நெக்ஸ்ட்டு பார்ட் பி அப்படின்ற இடத்துல நாம் என்ன ஃபில் பண்ணணுன்னா, தொழிலாளியுடைய பழைய கம்பெனியோடைய பிஎஃப் டீட்டெயில்ஸை தான் நாம் ஃபில் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இருக்கிற பிஎஃப் அக்கௌண்ட் நம்பரில் பழைய கம்பெனியுடைய பிஎஃப் நம்பர் என்னமோ அதை எழுதணும். ரெண்டாவது name and address of the previous establishment, அந்த இடத்துல தொழிலாளி வேலை செஞ்ச பழைய கம்பெனியோடைய பெயர் மற்றும் முகவரியை எழுதணும். மூணாவது இருக்கிற PF account is held by அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பழைய கம்பெனி இருக்கு இல்லையா, அதோடைய பிஎஃப் எல்லாம் மெயின்டைன் பண்ணுற பிஎஃப் ஆஃபீஸ் அதை எழுதணும். நீங்கள் அதை வந்து பழைய கம்பெனியோடைய முகவரியை காண்டாக்ட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. டேட் ஆஃப் பர்த்து என்ற இடத்துல தொழிலாளியுடைய பிறந்த தேதி எழுதணும். டேட் ஆஃப் ஜாயினிங்கின்ற இடத்துல தொழிலாளி அந்த பழைய கம்பெனியில் எப்போ ஜாயின் பண்ணாரோ சேர்ந்தாரோ அந்த தேதியை எழுதணும். டேட் ஆஃப் லீவிங் அப்படின்ற இடத்துல தொழிலாளி எப்போ அந்த வேலையை விட்டாரோ அந்த தேதியை எழுதணும்.
அடுத்து Part C, details of present account. இதில் இப்போ புது கம்பெனியில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அதோடைய பிஎஃப் அக்கௌண்ட்டு முதலாவது லைனில் ஃபில் பண்ணணும். ரெண்டாவது இருக்கிற name and address of the present establishment, இப்போ ஒர்க் பண்ணுற கம்பெனியோடைய பெயர் மற்றும் முகவரியை எழுதணும்.
அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் is held by அப்படின்னு இருக்குது. அந்த இடத்துல இப்போ கடைசியாக ஒர்க் பண்ணுற கம்பெனியோடைய பிஎஃப் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுற இபிஎஃப் ஆஃபீஸ் எந்த அட்ரஸில் இருக்குது, அது எழுதுவாங்க. நெக்ஸ்ட்டு டேட் ஆஃப் ஜாயினிங், இப்போ கடைசியாக ஒர்க் பண்ணுற கம்பெனியில் எப்போ ஜாயின் பண்ணார், அந்த டேட்டை மென்ஷன் பண்ணணும். அடுத்து இருக்கிற நேம் ஆஃப் ட்ரஸ்ட், அந்த இடத்துல நம்ம எதுவும் ஃபில் பண்ண
அவசியம் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் ஆஃப் the member அப்படின்ற இடத்துல நாமினியோடைய சிக்னேச்சரை நம்ம போடணும். அந்த இடத்த நான் எல்லோ கலரில் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். Next signature of the previous employer, அந்த இடத்த நான் க்ரீன் கலரில் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அங்கே பழைய கம்பெனியோடைய எம்ப்ளாயர்கிட்ட சீல் அண்ட் சிக்னேச்சர் நாம் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி நாம் புதுசாக சேர்ந்த கம்பெனி இல்லைன்னா கடைசியாக ஒர்க் பண்ண கம்பெனியோடைய சீல் அண்ட் சிக்னேச்சரை அந்த ப்ளூ கலரில் மார்க் பண்ண இடத்துல வாங்கிக்கலாம். ஏதாவது ஒன்று, பழைய கம்பெனி இல்லாட்டி புதிய கம்பெனி, ஏதாவது ஒன்று செஞ்சால் மட்டும் போதும். இப்படி தாங்க Form 13ஐ ஃபில் பண்ணணும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நன்றி.